இதுதான் நம்ம டீன் ஹெல்த்தி கிச்சன்.
இன்றைக்கி நம்ம அருமையான திருவாதிரை களி செய்யலாம் வாங்க. இதுக்கு முந்நூறு கிராம் பச்சரிசியை நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. நூறு கிராம் பாசிப்பருப்பு, இதை நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. அரை மூடி தேங்காய், ஏலக்காய் தூள், ஐம்பது கிராம் முந்திரி பருப்பு, ஐநூற்றம்பதுலேருந்து அறநூறு கிராம் சுவைக்கேற்ப வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா வறுத்ததை ரவை பதத்துக்கு உடச்சிக்கோங்க. ரவை பதத்துக்கு உடைச்சாதான் திருவாதிரை களி டேஸ்ட்டாக இருக்கும். நூறு கிராம் நெய், நெய்யும் அதிகமாக சேர்க்கணும். இப்போது அறநூறு கிராம் தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிக்கும் போது வெல்லம் போட்டு கரைச்சிக்கோங்க. கரைச்சதுக்கப்புறம் நம்ம பொடிச்சு வச்சுருந்த கலவையை இதெல்லாம் கொட்டி நல்லா கட்டி இல்லாமல் கிண்டுங்க. இது சட்டுன்னு ரெடி ஆயிரும். அப்படியே நல்லா கிண்டி கொடுங்க. இது ஒரு அருமையான சுவையான ஹெல்தியான ஸ்நாக். இப்போது இந்த மாதிரி பபுள் வந்துக்கிட்டே இருக்கும். கை விடாமல் கிண்டணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். அறநூறு கிராம் தண்ணி கொதிக்கும் போதே வெல்லம் போட்டிருப்போம்ல, அந்த டைமில் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது தண்ணி நம்மளுக்கு பத்தலை அப்படின்னு தோணுச்சுன்னா கொஞ்சம் தண்ணியை கொதிக்க வச்சு கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எங்களுக்கு தண்ணி கொஞ்சம் பத்தலை, அதனால் நான் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. மீதி எடுத்து வச்சுருந்த நெய்யையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் துருவலை ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் தூள் ஆட் பண்ணி அடுப்புலேருந்து இதை இறக்கி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப சுவையான அருமையான திருவாதிரை களி ரெடி.
இந்த மாதிரி சூப்பரான பாரம்பரியமான டிஷ்ஷில் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறையா கண்டென்ட் உங்களுக்கு கிடைக்கும். நீங்களே வீட்டில் பாரம்பரியமாக செஞ்சு பார்க்கலாம். இங்கே நம்ம சேனலில் எல்லாருக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.